ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் happy new year. First time வந்து பேசி இப்படி காமிச்சு பேசி ஒரு வீடியோ போடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து போக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நிறைய விஷயம் கொடுத்துருக்கு, நிறைய விஷயம் எடுத்திருக்கு. ஆஹ் கொடுத்த விஷயம் எந்த அளவுக்கு பெருசோ இம்பார்ட்டன்ட்டோ அதை விட எடுத்த விஷயம் ரொம்பவும் பெருசு இம்பார்ட்டன்ட். என்னென்ன கொடுத்துருக்கு, என்னென்ன எடுத்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சும்மாவே பேசி வீடியோ போட்டா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இன்னைக்கு ஒரு விஷயம் செய்ய போறோம். அது செஞ்சு
செஞ்சுக்கிட்டே வீடியோ பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சிக்கன் வாங்கிட்டு வந்தோம்ல, அதுதான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. பசங்களுக்கும் சரி வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் செஞ்சு கொடுத்து இந்த நியூ இயர் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான். என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஏற்கனவே நான் செஞ்சு நான் வீடியோவும் போட்டிருக்கேன். தந்தூரி தான் செய்ய போகிறேன். ஆனால் என்னோடய ஸ்டைலில் தான் செய்வேன். நான் எதுக்குமே யாரோட ஸ்டைலும் ஃபாலோ பண்ண மாட்டேன், என்னோடய ஸ்டைல் தான். அதுக்கு தான் கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த சிக்கன் பீஸ் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவிட்டு சிக்கன் பீஸை வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து மசாலாஸ்லாம் வந்து உள்ளே இறங்கும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஸோ எல்லா பீஸையும் எல்லா இடத்துலையும் கோடு போட்டுக்கலாம். ஆ நம்மளோட டாபிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னென்ன கொடுத்துருக்கு அப்படின்றது. ஹாப்பியான விஷயத்தெல்லாம் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து என்னோடய ரொம்ப நாள் லாங் டேர்ம் கனவு அப்படின்னு சொல்லலாம். என்னோடய டூ வீலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் என்னால் டூ வீலர் வாங்க முடிஞ்சது. அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு ஃபஸ்ட் கொடுத்தது. ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நம்ம வந்து கண்டினியூஸாக வீடியோ போட ஆரம்பித்தோம். நம்ம சேனல் ஆரம்பித்து ரொம்ப வருஷம் ஆகுது, ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது. ஆனால் நம்ம கண்டினியூஸாக வீடியோ போடல, நிறைய ரீசன் இருக்கிறதுனால வீடியோ போடல. பட் நம்ம வந்து ஒரு மோட்டிவேட் ஆகிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து தான் வீடியோவே போட ஆரம்பித்தோம். வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் போட ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடியோ போடுறதோட விளைவு வந்து நீங்களாம் எனக்கு கிடைச்சிங்க. எக்ஸ்பெக்டே பண்ணலை இவ்வளோ பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை. அதான் நான் சொன்னேன், நான் வந்து ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரலில் தான் நம்ம வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணோம். தௌசண்ட் வந்து ஏப்ரலில் ரீச் ஆகிட்டு அப்புறம் இப்போ அப்படியே போயிட்டுருக்கு கிராஜுவலாக. இப்போ நம்ம வந்து நியர் நைன் கே சப்ஸ்கிரைபர்ஸோட இருக்கோம். நம்ம சொந்தம் வந்து ஒரு நைன் கேஸ் கிட்ட வந்திருக்கு. இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். இது வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நடந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்கு. பாசிட்டிவாகவே நிறைய விஷயம் கொடுத்துருக்கு. மார்ச் வரையும் வந்து ரொம்ப மார்ச் வரையும் ரொம்ப ஹாப்பியாக போச்சு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா வந்து மார்ச் வரையும் எங்களுக்கு செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. நியூ இயர் போச்சா, பொங்கல் போச்சா, உடனே ஃபெப்ரவரியில் வந்து பெரிய பாப்பா பர்த்டே வரும், மார்ச்சில் வந்து சின்ன பாப்பா பர்த்டே வரும். அதனால் அந்த அந்த ஒரு செலிப்ரேஷன் மோட்லேயே வந்து இந்த மந்த் எல்லாமே போவோம். அப்படி தான் போச்சு, ஜாலியாக தான் போச்சு. ஆனால் ஏப்ரல் மார்ச் லாஸ்ட்டில் தான் அந்த விஷயம் வந்து நடந்துச்சு. அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுது. அதுலேருந்து இது வரைக்குமே ஒரு ஒரு மாதிரியாக தான் இந்த இயர் ஃபுல்லாகவே ஒரு மாதிரியாக தான் அப்படியே போச்சு. எப்படி போச்சுன்னு நம்ம சிக்கன் எல்லாமே நல்லா கோடு போட்டு எடுத்துட்டோம். நல்லா ஆழமாகவே கோடு போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு அகலமான குண்டா எடுத்துக்கோங்க. எங்கள் டேர்மில் குண்டா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். இது வந்து நான் வந்து பெரிய செஃப்பு அப்படி இப்படிலாம் கிடையாது. நான் ஒரு விஷயம் ஒன்று செய்வேன், அது ஒரு நல்லா தான் இருக்கும். நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்குன்றதை விட ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருள் தான், எதுவும் பெருசாக கிடையாது. அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன். ஆ நம்ம எடுத்த விஷயம் இல்லை, உப்பு கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம், ஏன்னா சிக்கன் கொஞ்சம் நிறையா இருக்குல்ல, அதனால். நான் எந்த நான்வெஜ் செஞ்சாலும் மஞ்சள் பொடி சேர்த்துப்பேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அப்புறம் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம், அதான் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும்ல, அதனால். ஆ ரெட் சில்லி பவுடர் கிடைச்சா ரெட் சில்லி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் நார்மல் சில்லி பவுடர் தான் வீட்டில் இருக்கேன், அதனால் அதையே சேர்த்துக்கிறேன். நாங்கள் காரம் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவோம், அதனால நான் நிறைய சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படியோ அப்படி சேர்த்துக்கோங்க. லெமன் விட்டுக்கலாம். இந்த சீடு இருக்குல்ல, அதனால் நான் கையிலே ஃபில்ட்ரு பண்ணுறேன். நமக்கு எத்தனை ஃபில்ட்ரு வந்தாலும் கை தான். அதுதான் அம்மா அம்மா இல்லாதது தான் பெரிய விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எங்ககிட்ட இருந்து எடுத்தது, அதுக்கு வந்து சப்ஸ்டியூட்டே கிடையாது, அதுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. எடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. லாஸ்ட் டைம் வீடியோலேயே வந்து கேட்டுருந்தீங்க ஒரு டம்ளர் அப்படின்ட்டு, இல்லை கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு, அதனால தான். அப்புறம் நான் தயிர் சேர்த்துக்கிறேன் இது கூட. இந்த தயிர் எலுமிச்சை பழம்லாம் வந்து சாஃப்டாக்கி கொடுக்கும் அப்படின்னு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால நான் சேர்த்துக்கிறேன். பட் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா இன்னுமே சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க சொன்னாங்க. ஆனால் நான் அது இன்னும் ட்ரை பண்ணல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். கலந்து விட்டுக்கலாம். பீஸெல்லாம் எடுத்து நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி அப்படி வச்சுக்கோங்க ஓரமாக. ஸோ இப்படி தான் எங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போச்சு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி போச்சு அப்படின்றது சொல்லுங்கள். யூஸ்வலாக இந்த ரெசல்யூஷன்லாம் எடுக்கிற ஆள் நான் கிடையாது. அப்படி எடுத்தாலும் அதை நான் ஃபாலோவும் பண்ண மாட்டேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு யாரெல்லாம் என்னென்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்ற விஷயத்தையும் நமக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து புதுசாக வேறு வந்திருக்கீங்க, அவங்களாமே என்ன கேட்குறீங்கன்னா எங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றத ரிப்பீட்டடாக கேட்குறீங்க. எங்கன்னா ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சிஆர்எம்மாக நான் இருக்கேன். அது வந்து மேனுஃபேக்சரிங் பேஸ்ட் கம்பெனி தான். ஸோ அதில் வந்து நான் சிஆர்எம்மாக இருக்கேன். சிஆர்எம்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், அதில் வந்து எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன். ஸோ இதுதான் என்னோடய ஜாப் ரோல், இதுதான் நான் ஒர்க் பண்ணுறேன். ஆ சொல்ல மறந்துட்டேன், இந்த ஜாப் வந்து எனக்கு ப்ரொ ப்ரொபேஷன் பீரியட் முடிஞ்சு கன்ஃபார்ம் ஆகிட்டு ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டோட ப்ளேஸ் ஆனது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான். இந்த மாதிரி நிறைய விஷயம் கிடச்சிது எனக்கு ஃபஸ்ட் ஹாஃபில். பட் செகண்ட் ஹாஃபில் வந்து இப்படி இருக்குன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று இருந்துச்சு. எல்லாமே தான் இருந்துச்சு. அதானே லைஃபும் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்தது தானே. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சிக்கன் வந்து மேரினேட் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கும். பீசஸ் வேறு பெருசு பெருசாக போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் இறங்கணும். ஸோ ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகேவா? உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டோரியை முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். தென் உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ரெசல்யூஷனையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே once again wish you happy new year. அநேகமாக டுவெல் ஓ கிளாக் வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், யாரெல்லாம் முடிச்சிருக்கீங்களோ அப்போ வந்து விஷ் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?